ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பர்கள் பார்த்து கொண்டிருப்பது NSBC Tamil YouTube channel. நான் உங்கள் நேமத் முகமது. 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 4 கட்டங்கள், மொத்தமுள்ள 7 கட்டங்களில் 4 கட்டங்கள் வாக்குப்பதிவுகள் நடந்து முடிந்திருக்கின்றன. நடந்து முடிந்திருக்கும் 4 கட்ட தேர்தல்களில் முழுமையாக தேர்தல் முடிவடைந்திருக்கும் 23 மாநிலங்கள் மற்றும் 4 யூனியன் பிரதேசங்களில் நடைபெற்ற வாக்குப்பதிவுகளின் அடிப்படையில் எந்த கட்சிக்கு எத்தனை இடங்கள் கிடைக்கும் என்ற அடிப்படையில் சில தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதை பற்றி நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஓகேயா? இப்போ 23 மாநிலங்களில் 257 தொகுதிகளில் முழுமையாக தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கின்றன. இந்த தேர்தல்களில் நடந்த வாக்குப்பதிவுகள் அடிப்படையிலும் ஏற்கனவே நடந்த தேர்தல்களில் அந்த தொகுதியில் நடைபெற்ற வாக்குப்பதிவுகளின் அடிப்படையிலும் மற்றும் கடந்த தேர்தலில் ஏற்பட்ட முன்னணி நிலவரங்கள் அடிப்படையை வைத்து சில எந்த கட்சிக்கு எத்தனை தொகுதிகள் கிடைக்கும் என்ற அடிப்படையில் கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார் நியூ டைம்ஸ் என்ற தேர்தல் சிறப்புதல் நடத்தி கொண்டிருக்கும் நண்பர் ஒருவர். அவருடைய பெயர் சிங்காரவேலு. அவர் கடந்த 2019ஆம் ஆண்டு தேர்தல் காலத்திலிருந்து இப்படிப்பட்ட கணிப்புகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 287 தொகுதிகளில் உள்ளிட்ட 23 மாநிலங்களில் முழுமையாக தேர்தல் நடைபெற்று முடிஞ்சிருக்கின்றன. ஓகேயா? இதில் பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக தான் சொன்னது எப்படின்னாக்கா, நாங்கள் 400 தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் NDA கூட்டணி 400 தொகுதியில் வெற்றி பெறுவோம் என்று அவங்க தான் ஃபஸ்ட்டு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணாங்க. அதனால் அவர்களுக்கு வந்து எத்தனை பாஜகவுக்கு மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கு மட்டும் எத்தனை தொகுதிகள் கிடைக்கும் என்று அவர்கள் தகவல் வெளியிட்டிருக்கிறார். அதாவது இப்பொழுது நடைபெற்ற வாக்குப்பதிவின் அடிப்படையிலும் கடந்த தேர்தலில் நடந்த வாக்குப்பதிவு சதவீதத்தின் அடிப்படையிலும் மற்றும் வெற்றி பெற்ற மற்றும் தோல்வியடைந்த கட்சிகளுக்கு இடையில் உள்ள வெற்றி தோல்வி வித்தியாசம், அதாவது மார்ஜின், அதன் அடிப்படையிலும் அந்த இப்பொழுது கணிக்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மக்களிடத்தில் வந்து கருத்துக்களை கேட்டு, அதாவது தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்போ தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்போ கிடையாது. இது பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீத அடிப்படையில் இந்த ஒரு எத்தனை எப்படி கிடைக்குன்ற ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். பார்த்தீங்கன்னாக்கா மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள மொத்தம் உள்ள தொகுதிகளில் 28 தொகுதிகள் இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா 25 தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் என்று இப்பொழுது அவர் தகவல் வெளியிட்டிருக்கிறார். அதே போல் குஜராத் மாநிலத்தில் மொத்தம் உள்ள தொகுதியில் 24 தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் என்று கூறியிருக்கிறார். கடந்த தேர்தலில் 26 தொகுதிகளிலுமே பாஜக வெற்றி பெற்றது. இப்போ 2 தொகுதி குறைஞ்சிருக்கு. அதே போல் ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள 25 தொகுதிகளில் கடந்த முறை அப்படியே 25 தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றிருந்த நிலையில் இப்பொழுது பாஜகவுக்கு 19 தொகுதியில் வெற்றி கிடைக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதே போல் கர்நாடக மாநிலம் அங்கே உள்ள மொத்தம் உள்ள 28 தொகுதிகளில் கடந்த 2019ஆம் ஆண்டு தேர்தலில் 25 தொகுதிகள் வெற்றி பெற்றது பாரதிய ஜனதா கட்சி. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு 14 இடங்களில் கர்நாடக மாநிலத்தில் வெற்றி கிடைக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதே போல் அஸ்ஸாம் மாநிலத்தில் உள்ள 13 தொகுதிகளில் கடந்த முறை மிக அதிகமான இடங்களில் பாஜக வெற்றி பெற்றது. இப்பொழுது பார்த்தீங்கன்னா பாஜக வந்து அஸ்ஸாம் மாநிலத்தில் மட்டும் 6 தொகுதியில் வெற்றி கிடைக்கும் என்று கூறியிருக்கிறார் இந்த நியூ டைம்ஸ் தேர்தல் சிறப்பிதழுடைய ஆய்வாளர் மிஸ்டர் சிங்காரவேலு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா சத்தீஸ்கர் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கடந்த முறை 10க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்றார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா 6 தொகுதிகளில் பாஜக வெற்றி கிடைக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் 4 தொகுதிகளில் பாஜக வெல்லும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதே போல் ஆந்திர பிரதேச மாநிலத்தில் உள்ள 25 தொகுதிகளில் இப்போ வந்து பாஜக வந்து 6 தொகுதியில் போட்டியிடுகிறது. இந்த 6 தொகுதிகளில் 3 தொகுதியில் பாஜக வெற்றி கிடைக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதே போல் தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள 17 தொகுதிகளில் பாஜகவுக்கு 3 தொகுதியில் வெற்றி கிடைக்கும் என்று கூறியிருக்கிறார் மிஸ்டர் சிங்காரவேலு. அதே போல் தாதர் நாகர் ஹவேலி அவங்க பார்த்தீங்கன்னா 2 தொகுதியில் வெற்றி கிடைக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. கேரள மாநிலத்தில் ஒரு தொகுதிகளில் வந்து பாஜக வெல்லுன்னு சொல்லியிருக்காரு. அது எந்த தொகுதின்னு எனக்கு தெரியலை. கேரளாவில் எப்படி அப்படி ஒரு வெற்றி கிடைக்க போகுதுன்னு தெரியலை, அவர் கூறியிருக்கிறார். அதே போல் கோவாவில் உள்ள 2 தொகுதிகள் ஒரு தொகுதியில் பாஜகவுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. லாட்ரி ஸ்டேட்ஸ், அதாவது சிக்கிம், நாகாலாந்து, அருணாச்சல பிரதேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய 7 சிஸ்டர் இருக்காங்களா, இந்த 7 மாநில வடகிழக்கு மாநிலங்களில் 6 தொகுதிகளில் பாஜகவுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறியிருக்கிறார். ஓகேயா. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கூட்டணி கட்சிகளுக்கு பொறுத்த வரைக்கும் கர்நாடக மாநிலத்தில் மதசார்பற்ற ஜனதா தளத்துக்கு ஒரு தொகுதி கிடைக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஓகேயா.
அதே போல் தெலுங்கு தேசம் கட்சிக்கு 8 தொகுதிகளில் வெற்றி கிடைக்கும் என்று கூறியிருக்கிறார். ஜனசேனா, அதாவது ஆந்திர பிரதேச மாநிலத்தில் பாஜக மற்றும் தெலுங்கு தேசம் கட்சியோடு போட்டியிடக்கூடிய பவன் கல்யாண் கட்சியின் ஜனசேனா 2 தொகுதிகளில் வெற்றி கிடைக்கும் என்று கூறியிருக்கிறது. அதே போல் மதசார்பற்ற ஜனதா வந்து கர்நாடக மாநிலத்தில் அவங்க 3 தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. அதில் அவங்களுக்கு ஒரு தொகுதி வெற்றி கிடைக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பாஜக மட்டும் தனியாக 114 தொகுதியில் வெற்றி பெறும் என்று கூறப்பட்டிருக்கிறது. கூட்டணி கட்சிகளுக்கு 15 தொகுதியில் வெற்றி கிடைக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஓகேயா? இது வந்து முழுமையாக தேர்தல் முடிவற்ற 23 மாநிலங்களில் உள்ள 257 தொகுதிகள் பற்றிய கணிப்பு தான். அதே போல் இந்த 257 தொகுதிகளில் மொத்தம் 129 தொகுதிகளில் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் வெற்றி பெறும் என்று கூறப்பட்டிருக்கிறது. எதிர்கட்சிகளுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் இந்தந்த கட்சிக்கு இந்த சீட்டு கிடைக்கும் மென்ஷன் பண்ணல. எதிர்கட்சிகள் மொத்தமாக 128 தொகுதிகள் வெற்றி பெறும் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஓகேயா? இது வந்து 257 தொகுதிகளுக்கான ஆய்வின் அடிப்படையில் வெளியிடப்பட்டிருக்கும் தகவல் தான். மீதமுள்ள தொகுதிகளுக்கு அடுத்த கட்ட 5, 6, 7 3 கட்ட தேர்தல்களும் முடிவேற்ற பிறகு எல்லா 543 தொகுதிகளும் தேர்தல் முடிவேற்ற பிறகு மீதமுள்ள தொகுதிகளுக்கான தேர்தல் யார் எந்த கட்சி வெற்றி பெறுவாங்க என்ற முடிவுகள் வெளியிடப்படும். ஓகேயா? அதே போல் தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்கு எவ்வளவு மார்ஜின் அடிப்படையில் வெற்றி பெறுவாங்கங்கிற கருத்துக்களை வெளியிட்டிருக்காரு. அதாவது 3 தொகுதிகளுக்கான கருத்து அந்த தகவல் வெளியாகிருக்கு. பார்த்தீங்கன்னாக்கா திருவள்ளூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் 2.2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று அவர் கூறியிருக்கிறார். அதே போல வடசென்னை வேட்பாளர் திமுக வேட்பாளர் திரு கலாநிதி வீராசாமி அவர்கள் 1,80,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கூறியிருக்கிறார். அதே போல் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் திரு TR Balu அவர்கள் 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று அவர் கூறியிருக்கிறார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போது இந்த மூணு தொகுதிகளுக்கு நிலவரங்கள் தான் இப்போ வெளியாயிருக்கு. மீதமுள்ள தொகுதிகளுக்கான செய்திகள் வரும்போது அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த நியூ டைம்ஸ் இதழ் என்பது 2014ஆம் ஆண்டு முதல் தேர்தல் நேரங்களில் மட்டும் இந்த வாக்குப்பதிவு சதவீத அடிப்படையிலும் கடந்த தேர்தல்களில் நடந்த வாக்கு சதவீத அடிப்படையிலும் அந்த வெற்றி தோல்விக்கான மார்ஜினை எல்லாம் கணக்கு பண்ணி மிக நுணுக்கமாக ஒரு புதுமையான முறையில் அறிவியல் ரீதியாக ஒரு எந்த பாரபட்சமும் இல்லாமல் யாருக்கும் இந்த கட்சிக்கு ஆதரவாக ஓட்டு போடணும், இந்த கட்சி வெற்றி பெறணும் ஜாஸ்தியாக போடணும் அப்படிலாம் செய்யாமல் நுணுக்கமாக ஏன்னா பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு சார்பெடுத்து அப்படி நம்ம செயல்பட்டாக்கா தன்னுடைய பெயர் டேமேஜ் ஆகிடும், தன்னுடைய இந்த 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 வேலைக்கு வந்து ஒரு மரியாதை கிடைக்காம போயிடும் என்பதற்காக எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் மிக நுணுக்கமாக எல்லா தரவுகளையும் ஆய்வு செய்து இப்படிப்பட்ட கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். மீதமுள்ள அடுத்த இந்த தமிழ்நாட்டினுடைய 39 தொகுதிகளில் எந்த கட்சி எத்தனை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும் என்று அடுத்த தகவல் வர இருக்கின்றன. அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போதைக்கு 257 தொகுதியில், இந்தியாவில் உள்ள 257 தொகுதிகளில் எந்த பாஜக எவ்வளோ எத்தனை இடங்கள் வெற்றி பெறப் போகிறது, அதனுடைய கூட்டணி கட்சிகள் எத்தனை இடங்கள் கிடைக்கும், எதிர்கட்சிகள் தனிப்பட்ட முறையில் திமுக காங்கிரஸ் அப்படின்னு சொல்லாமல் ஒட்டுமொத்தமாக சொல்லிட்டார். 128 தொகுதியில் எதிர்கட்சிகள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ட்டு ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் மற்ற விவரங்களை பற்றி நம்ம விரிவாக பேசலாம். ஓகேயா, thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். NSB Tamil YouTube channel subscribe பண்ண மறக்காதீங்க. Bye, see you.